சரி, விசிட்டர்ஸ் கார் பார்க் இருக்கா? அது இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் நமக்கு இருக்காது. அது நம்ம வீட்டுக்கு விசிட்டர் வந்தால் அந்த விசிட்டர் அங்கே நிப்பாட்ட முடியாது, அன்றைக்கி ஒரு பிரச்சனை வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட் படி கட்டி கொடுக்க வேண்டியது அந்த பில்டரோட பொறுப்பு. அந்த அம்யூனிட்டிஸ் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்று பார்த்தால் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே அதில் இருக்க போகிறதில்ல. ஏன் எங்களுக்கு பட்டா கிடைக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் இது வந்து பட்டா நிலத்திலே இந்த பில்டிங் கட்டலை. விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஏகப்பட்ட விளம்பரங்கள் மூலமாக ஃப்ளாட்ஸ் விற்பனை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இப்போ டெவலப் ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி ஃப்ளாட்ஸ் வாங்குறதுல ஃப்ளாட்ஸ் அடுக்குமாடி குடியிருப்பில் நம்ம வாங்க போகிற ஒரு சொத்து, ரொம்ப கஷ்டப்பட்டு பேங்க் லோனு, நம்மளுடைய சேவிங்ஸ் எல்லாத்தையும் வச்சு நம்ம அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகிறப்ப என்னென்ன முன்னெச்சரிக்கையோடு நம்ம செயல்படணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். முதல்ல அந்த பில்டர், நிறைய பேப்பர் ஆடு வருது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்குள்ளே அடுத்த விஷயமா நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் அந்த சொத்து வாங்க போகிற அந்த பில்டர் ஒரு ரெப்யூட்டட், ஒரு பெயர் பெற்ற, நற்பெயர் பெற்ற ப்ரொமோட்டர், பில்டர் இந்த கேட்டகரியில் இருக்காங்களா பாருங்கள். என்ன சொத்து எந்த மாதிரி கட்ட போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுட்டு அப்புறமா அந்த சொத்தை வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் செய்யலாம். இதுக்கு முத முத நம்ம செய்ய போகிறது ஒரு அட்வான்ஸ் தொகை கொடுத்து அவங்ககிட்ட அந்த சொத்து சம்மந்தமான எல்லா ஆவணத்தையும் நீங்கள் அவங்ககிட்ட இருந்து முத வாங்கணும். வாங்கிய பிற்பாடு அதனுடைய டைட்டில், அதாவது அந்த சொத்து அந்த பில்டரோ அந்த ப்ரொமோட்டரோ கட்டுவதற்கு அவர்கள் பெயர் மாற்றம் செய்துள்ளார்களா, அந்த பில்டரோட பேர்லேயோ ப்ரொமோட்டர் பேர்லேயோ டைட்டில் சேல் டீட் போட்டிருக்காங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு அதை கட்டுவதற்கான சாங்ஷன் அங்கீகாரம் சிஎம்டிஏலையோ டிடிசிபிலையோ இதெல்லாம் வாங்கியிருக்காங்களா என்ற இந்த இது போன்ற விஷயங்களை அடிப்படையாக நம்ம பார்த்துட்டு அதன் பிற்பாடு தான் அந்த சொத்துக்குள்ளே நீங்கள் வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் செய்கிறது நல்லது. இந்த டைட்டில் டீடு வாங்கின பிற்பாடு தவறாமல் அந்த டைட்டில் டீட்ஸை எடுத்துகிட்டு போய் ஒரு வழக்கறிஞரிடம் கொடுத்து சட்ட வரைவு, அதாவது ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த லீகல் ஒப்பீனியனில் தான் அவங்க வந்து அட்வொகேட்ஸ் அதை படிச்சுட்டு அதில் என்னென்ன தப்புகள் இருக்குது, இதை நீங்கள் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற விஷயங்களை அவங்க சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா யாரும் நம்ம அவாய்ட் பண்ணுற விஷயம் அது. பட் அதுக்கு ஒரு குறைவான செலவு தான் ஆகும். அதனால் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் ஒரு அட்வொகேட்டை பார்க்குறது மிக மிக அவசியமான ஒரு செயல்.
அதன் பிற்பாடு லீகல் ஒப்பீனியன் வாங்கின பின்னாடி ஒரு சிவில் என்ஜினியர் அவங்ககிட்ட வந்து இந்த வரைபடம் கொடுத்துருப்பாங்க. அந்த வரைபடம் அங்கீகரிக்கப்பட்ட வரைபடத்தை வாங்கி அந்த அங்கீகாரம் சரியான முறையில் பெறப்பட்டதா, வரைபட அங்கீகாரத்தின்படி கட்டப்பட்டுள்ளதா, இந்த விஷயங்களை நீங்கள் பார்த்து இது ரெண்டை வந்து ரொம்ப பேசிக்காக எல்லோரும் நம்ம செய்யணும். அதன் பிற்பாடு நீங்கள் மற்ற விஷயங்களை வந்து பில்டர்கிட்ட கிளாரிஃபை பண்ண வேண்டியிருக்கும். நமக்கு எவ்வளவு அன்டிவைடட் ஷேர் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கிரவுண்டில் ஒரு ஆறு வீடு கட்டுறாங்க, சின்ன அளவே எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடியில் ஆறு வீடு கட்டுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஓனருக்கும் ஒரு ஒரு வாங்கும் நபருக்கும் the two thousand four hundred divided by six, இதுதான் அந்த பேசிக் ஃபார்முலா. நானூறு சதுர அடி பிரித்து கொடுக்க வேண்டும். அதுதான் அன்டிவைடட் ஷேர் அப்படிங்கிறது. இந்த பிரிபடாத பாகத்தில் என்ன கட்டுமானம் மேற்கொள்ளப் போகிறார்கள் என்பது கட்டுமான உடன்படிக்கை, கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட் படி கட்டி கொடுக்க வேண்டியது அந்த பில்டரோட பொறுப்பு. முதலில் அந்த அன்டிவைடட் ஷேருக்கான கிரையப்பத்திரம் நம்ம ஏற்படுத்த வேண்டும். கிரையப்பத்திரத்தின் அடிப்படையில் அவர்கள் ஃப்ளாட் கட்டி கொடுப்பது தான் அந்த கட்டுமான உடன்படிக்கை, கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட். இப்போ எல்லாத்தையுமே பதிவு செய்து தான் நீங்கள் வந்து ஒரு பில்டிங், ஒரு ஃப்ளாட் வாங்க முடியும். ஸோ இந்த கட்டுமானத்தின் அந்த கட்டுமான ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஷரத்துக்கள் படி அவர்கள் கட்டியிருக்கிறார்களா என்பதை பீரியாடிக்கல் ஒரு ஒரு ஸ்டேஜ் டெவலப்மெண்ட் வர வர நீங்கள் அங்கே போய் அதை பார்த்து அதுக்கேற்ற டெவலப்மெண்ட்ஸ் இருக்குதா என்பதையும் இடைவிடாது ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வந்தோம் அப்படின்னா எந்த ஒரு நீங்கள் உங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற இந்த சொத்தில் எந்த ஒரு ஃப்ளாஸும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இது தவிர அந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த ஃப்ளாட் கட்டி கொடுக்கப்படுகிறதா என்பதையும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட்டில் நம்ம தெளிவாக குறிப்பிட்டு கொள்ளலாம். இன்றைக்கி டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நியூஸ் பேப்பர்லேயும் சரி, டிவிலையும் சரி, இந்த பில்டர்ஸ்னுடைய ஃப்ளாட்ஸ் ப்ரொமோட் பண்ணுறோம். ஐம்பது ஏக்கரில் டெவலப் பண்ணுறோம், நூறு ஏக்கரில் டெவலப் பண்ணுறோம், with hundred amenities, hundred and fifty amenities, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு அட்ராக்டிவான ஒரு விளம்பர தூதர்களை வச்சு கொடுத்துட்றாங்க. அதை பார்த்து ஏமாறாமல் இருப்பது உங்கள் கையில் தான் உள்ளது. ஏனென்றால் நீங்கள் அதை அந்த அம்யூனிட்டிஸ் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்று பார்த்தால் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே அதில் இருக்க போகிறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரெப்யூட்டட் பில்டர் நூற்றி அறுபது அம்யூனிட்டின்னு சொல்லி ஒரு ஃபேமஸ் விளம்பர தூதரை வச்சு கொடுக்குறாங்க. என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் ஒரு இருபது அம்யூனிட்டிஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. அவுட்டோர் அம்யூனிட்டிஸ், கிட்ஸ் என்டர்டெயின்மெண்ட் அதில் ஒரு பத்து அம்யூனிட்டிஸ், ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறதுல ஒரு பத்து amenities, indoor board game, outdoor board game இதெல்லாம் அம்யூனிட்டிஸில் வருது.
ஹெல்த் அண்ட் வெல்னஸ், இது ஒரு அம்யூனிட்டி அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் அந்த கேட்டகரியில் ஒரு பதினஞ்சு அம்யூனிட்டி கொடுக்குறாங்க. ஸ்விம்மிங் பூல் அப்படின்னு பார்த்தா ஸ்விம்மிங் பூலுங்கிறது ஒரு அம்யூனிட்டிஸ், அதன் அடிப்படையில் ஒரு பதினஞ்சு அம்யூனிட்டிஸ் வருது. ஸ்விம்மிங் பூலில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. டெரஸ் அம்யூனிட்டிஸ், டெரஸில் என்ன அம்யூனிட்டிஸ் இருக்க போகுது? மொட்டை மாடி, அது நம்ம அங்கே போய் நடக்க போகிறோம், வரப்போகிறோம். பட் அதில் ஒரு பத்து அம்யூனிட்டிஸ் கொடுக்குறாங்க. Then indoor amenities, health wellness எல்லாம் ரிப்பீட்டட். இதெல்லாம் அம்யூனிட்டிஸே கிடையாது. அம்யூனிட்டிஸ் அப்படிங்கிறது என்ன? நல்ல காற்று, நல்ல நீர், பொல்யூஷன் இல்லாத ஒரு இடம் நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து அம்யூனிட்டிஸில் வரும். பேசிக் அம்யூனிட்டிஸ் அப்படிங்கிறது electricity, water and other pollution free enjoyment. இது வந்து யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது இல்லாமல் நூற்றி அறுபது அம்யூனிட்டிஸ், இரநூறு அம்யூனிட்டிஸ்னு கொடுக்குறத நம்ம பார்த்து போய் அந்த விளம்பர தூதர் யார் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நம்ம எல்லாரும் அவங்ககிட்ட போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம். இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு நியூஸ் பேப்பரில் அஞ்சு பக்கத்துக்கோ ஆறு பக்கத்துக்கோ நம்மளை அட்ராக்ட் பண்ணும் விதமாக இன்றைக்கி உள்ள யங்ஸ்டர்ஸ், ஐடி பீப்புள், இவங்களை இவங்களை எல்லாத்தையும் எப்படி அட்ராக்ட் பண்ணணும் அப்படி அந்த ஒரு விதத்தில் வழங்கப்படுவது தான் இது போன்ற ஒரு விளம்பரங்கள். முற்றிலும் இது தவிர்க்கப்பட வேண்டும். விளம்பரங்கள் கொடுக்கிறது தவிர்க்கப்பட வேண்டும் சொல்லலை, வாங்குபவன் எப்பொழுதுமே வாங்குபவன் விழித்திரு அப்படிங்கிறது தான் ஒரு concept. Beware of buyer. So இந்த அம்யூனிட்டிஸோ இதில் வழங்கக்கூடிய மற்ற விஷயங்களை பார்த்தோ ஏமாந்து போய் வாங்குவது ஒரு விஷயம் அல்ல. ஏமாந்து போகாமல் இருப்பது தான் முக்கியம் இந்த இடத்துல. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பில்டர்ஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைட்டில், சொத்தின் உரித்து உரிமை குறித்த உத்தரவாதம். இந்த இந்த அஞ்சு பக்க விளம்பரத்தில் எந்த இடத்துலையும் ஒரு உரிமை குறித்த உத்தரவாதம் கிடையாது. கிளியர் டைட்டில், வில்லங்க சுத்தியான சொத்து, நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நாங்கள் என்ன கட்ட போகிறோம், என்ன அமைப்பில் கட்ட போகிறோம், அந்த டீட்டெயிலும் missing. Sanction plan, no deviation, எந்த விதத்திலையும் அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட வரைபடத்தை நாங்கள் மீறவில்லை, அங்கீகாரத்தின்படி தான் கட்டியுள்ளோம் என்ற விஷயமும் எங்கும் குறிப்பிடவில்லை. இதெல்லாம் அவங்க சொல்லணும். பீரியட், குறிப்பிட்ட கால ஒப்படைப்பு, அந்த அண்டர்டேக்கிங்கும் கிடையாது. ஒரு வருஷத்தில் தருவோம், ரெண்டு வருஷத்தில் தருவோம், மூணு வருஷத்தில் தருவோம், எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? அஞ்சு பக்கத்தில் ஒரு இடத்துலையும் கிடையாது. Full page advertisement. அதே போல் ஸ்ட்ரக்சர், கட்டிடத்தின் உறுதிக்கான உத்தரவாதம், ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டி, இதற்கான உத்தரவாதம் கொடுப்பதில்லை. இன்றைக்கி ரேட்டுக்கு ரேராக இருக்குது. சிஎம்டிஏ இருக்காங்க, டிடிசிபி இருக்காங்க, பட் இருந்தாலும் இதற்கான உத்தரவாதங்களை இந்த பில்டர் கொடுப்பாங்களா அப்படின்னா இல்லை. இந்த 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 அட்வர்டைஸ்மெண்ட்டில் அது மிஸ்ஸிங். ஸோ ஸ்ட்ரக்ச் க கட்டிடத்தின் ஸ்திரத்தன்மை, ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டிங்கிறது ஒரு முக்கியம். அதுக்கான ஒரு அண்டர்டேக்கிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட்டில் வேணும். What kind of என்ன மாதிரி மெட்டீரியல் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம் என்ற விஷயங்களும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட்டில் குறிப்பிடப்படுதல் மிக மிக முக்கியம். இது போன்ற பல விஷயங்களையும் நீங்கள் அலசி ஆராய்ந்த பிற்பாடு தான் இந்த ஃப்ளாட் பர்ச்சேஸ் அப்படிங்கிறது போகணும். நம்மளுடைய அம்யூனிட்டிஸில் என்ன வேணும்? கார் பார்க், அதுக்கான விஷயங்கள் எங்கேயும் இருக்காது. கார் பார்க் தரோம்பாங்க, பட் அதுக்கான எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தான் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். சரி, விசிட்டர்ஸ் கார் பார்க் இருக்கா? அது இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் நமக்கு இருக்காது. அது நம்ம வீட்டுக்கு விசிட்டர் வந்தால் அந்த விசிட்டர் அங்கே நிப்பாட்ட முடியாது. அன்றைக்கி ஒரு பிரச்சனை வரும். Saturday Sunday or other government holiday அன்னைக்கு இதனால பல வீட்டில் பல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இன்றைய தேதியில் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா காரணம், அந்த பில்டர் இதற்கான வழிமுறைகள் எதையுமே அந்த ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு இந்த ஃப்ளாட்டை விற்பனை செய்யும் போதோ நீங்கள் அதை வாங்கும் போதோ அது குறித்த விவரங்கள் எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு ஹிடன் ஹிடன் ஏரியாஸ். இதை விட்டுட்டு நூற்றி அறுபது அம்யூனிட்டி, நூற்றி எண்பது அம்யூனிட்டிஸ் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட், நீங்கள் வந்து அவசியம் வாங்கலான்னு ஒரு விளம்பர தூதரை வச்சு சொல்கிறப்ப இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் டெரரிசம் தான். அது மக்களை ஏமாத்துகிற விஷயம்தான் அது. அதுக்கு நாம் விலை போ விலை போயிடாமல் இருக்கணும். விளம்பர தூதர்களாக வரக்கூடிய அந்த விஐபிஸ் எந்த திரைத்துறையில் இருந்தாலும் சரி, இசைத்துறையில் இருந்தாலும் சரி, விளையாட்டுத்துறையில் இருந்தாலும் சரி, அவர்கள் இவர்கள் இந்த பில்டர்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த அம்யூனிட்டிஸ்க்கான உத்தரவாதத்தை சரிபார்த்து கொண்டு இந்த பிரம்மாண்டமான விளம்பரங்களில் அதன் பிற்பாடு விளம்பர தூதர்களாக அவர்கள் செயல்பட்டால் மக்கள் ஏமாற்றப்படுவது தவிர்க்கலாம். இது முற்றிலும் விளம்பர தூதர்களும் கவனத்தில் கொள்வதில்லை, விளம்பரங்கள் வழங்கும் நிறுவனங்களும் விளம்பரங்கள் வெளியிடும் நிறுவனங்களும் இதை கவனத்தில் கொள்வதில்லை. இதனால் பாதிக்கப்படுவது நடுத்தர மக்கள். ஸோ இது வந்து டோட்டலாக ஒரு அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு ஏரியா. அதனால் நம்ம இவைகள் எல்லாம் கவனத்தில் கொண்டு முக்கியமாக அந்த சொத்து இது போன்ற கட்டுமானத்திற்கு உகந்த சொத்தா, பட்டா நிலத்தில் இது கட்டப்படுகிறதா? இப்போ பார்த்துருப்பீங்க, ஸ்திரத்தன்மை குறித்து உயர்நீதிமன்றம் பல வழக்குகளில் இடிக்கப்பட வேண்டிய கட்டிடம் என்று சுட்டிக்காட்டப்பட்டு ஒரு மல்டி ஸ்டோரி பில்டிங் உத்தரவு பகரப்பட்டுள்ளது, உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதை இடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. அதே போல் பட்டா இல்லாத நிலத்தில் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து மல்டி ஸ்டோரி பில்டிங் பதினஞ்சு மாடி பதினாறு மாடின்னு கட்டியிருக்காங்க. அதையும் கவனத்தில் கொண்டு பட்டா வாங்க போகிறாங்க. பட்டா கொடுக்க இயலாத பட்சத்தில் தான் விற்பனையாக வாங்கிய நபர்களுக்கு அது தெரிய வருது, ஏன் எங்களுக்கு பட்டா கிடைக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் இது வந்து பட்டா நிலத்திலே இந்த பில்டிங் கட்டலை அப்படின்னு. வில்லான்னு ஒரு concept, multi storey building and இந்த வில்லாஸ் இதெல்லாம் வந்து பல நபர்களோடு சேர்ந்து வாங்கும் பொழுது அதற்கான உத்தரவாதம் அந்த விற்கும் நபர்களால் தகுந்த முறையில் மக்கள் ஏமாற்றாத வகையில் இருக்க வேண்டும். நாமும் ஏமாறாத வகையில் அதற்கான ஆவணங்களை சரிபார்த்த பின்னரே, இதர விளம்பரங்களை பார்த்து ஏமாறாமல் இந்த ஆவணங்களை சரிபார்த்து அதன் அடிப்படையில் கிரையப்பத்திரம் ஏற்படுத்தி நல்ல முறையில் அந்த சொத்தினை அனுபவித்துக் கொள்வது நல்ல விஷயமாகும். அது இது போல் ஒரு ஃப்ளாட் வாங்குறதுக்கோ இல்லை பிளாட் வாங்குறதுலேயோ இல்லை வேறு விஷயங்கள் எதுலேயோ உங்களுக்கு எந்த விதமான சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் தெளிவாக நீங்கள் குறிப்பிடலாம். அதற்கான விளக்கங்கள் உங்களுக்கு உரிய வகையில் சிறப்பாக தரப்படும். நன்றி.